தவெக தலைவர் Vijay வந்து இன்னைக்கு Prashant Kishor சந்திச்சிருக்கிறார். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தான் சந்திப்பு தொடங்கி இருக்கு. ஆதவ் அர்ஜுனா தான் வந்து இந்த சந்திப்பை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். Prashant Kishor அதிமுகவுக்கு வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து தொடர்ந்துகிட்டு இருந்தது. மிதுன் பழனிசாமி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு சூழலில் ஏற்கனவே வந்து அங்கே ரெண்டு வியூக வகுப்பாளர்கள் தாவேக்கால இருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறார், ஆதவ் அர்ஜுனாவும் இருக்கிறார். அப்படிங்கும்போது பிரசாந்த் கிஷோரும் உள்ளே வர்றது, அந்த சீனுக்குள்ளே வர்றது வந்து எப்படி பார்க்குறேன்?
கட்சியினுடைய கட்டமைப்பை வந்து விரிவுபடுத்துவது, மக்களுடைய ஆதரவை பெறுவது, மக்களை சந்திப்பது, போராட்ட அரசியலை வந்து கைக்கொள்வது என்கிற களப்பணி சார்ந்து சிந்திக்காமல் ஒரு IT company நடக்கிற ஒரு உயர்மட்ட குழுவுடைய கூட்டம் மாதிரியே வந்து திரும்ப திரும்ப வந்து அவங்க வந்து வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. முதல்ல வந்து அதற்கான அடிப்படை முகாந்திரம் இருந்தால் தானே வியூகம் வகுக்க முடியும். என்ன சொல்கிறேன், கட்சி வந்து நீங்கள் வந்து இன்னும் வந்து வெறுமனே வந்து இன்ஜினியர் மேப் போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா, கட்டடமே கட்டாமல் இங்கே வரப்போகுதுங்க, இங்கே இந்த இடத்துல இது வந்து கார் பார்க்கிங் வருதுங்கெல்லாம் வந்து ஒரு மேப்பில் கட்டுவாங்க. அதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க தாவே காலம். கட்டடம் வந்த பின்பு தான் அது என்ன வடிவத்துக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் வந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து மேப் போட்டுறதுக்கும் பத்தாமல் வாஸ்து பார்ப்பவங்க இந்த பக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்கிறது மாதிரி வியூகம் என்பது எப்பொழுது வகுக்கப்படணும்? உங்களுக்கு செயல் திட்டம் இருந்து உங்களுக்கு பெரிய மக்கள் ஆதரவு இருந்து அந்த மக்கள் ஆதரவை எப்படி கொண்டு செலுத்த வேண்டும், எப்படி இந்த மந்தையை மேய்க்க வேண்டும் என்று எப்படி ஒன்று சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதா அது. இப்போ இவங்க கற்பனையில் என்ன செய்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு கூட்டம் ரெடி ஆயிருச்சுங்கிற ஒரு தன்னம்பிக்கைக்கு வந்துட்டாங்க. Vijay கட்சியை பொறுத்தவரையில் ஒரு பெருங்கூட்டம் வந்துருச்சுங்கிற மனநிறைவுக்கு அவங்க வந்து அது உறுதியாக நிற்கும் வேற நம்புகிறாங்க. நான் பல மாநாடுகளை பார்த்தவன். நீங்கள் சமீபத்தில் நடந்த அதிமுக மாநாடு கூட மதுரை குலுங்கியது திணறியதுன்னு தான் நான் போட்டேன். ஆனால் அதிமுகக்குள்ளே எவ்வளவு நாடாளுமன்ற தேர்தல் எவ்வளவு பின்னடை வந்திருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே தொடக்க நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டம் வரும். சீமானவர்கள் பேசினா பெரும் கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை வந்து பார்வையாளர்கள் அளவுக்கு கூட அவருக்கு வாக்காளர்கள் இல்லைங்கிற ஒரு பரிதாபமும் அதுக்குள்ளே இருக்குது. கடந்த காலத்தில் கூட கலைஞர் கூட எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து வெற்றி பெற முடியாத காலகட்டத்தில் என்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் திரண்டு வரியதில் பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தாலே நான் ஜெயிச்சிருப்பேன்னு பேசியிருக்கிறார் அவரே. அதனால் கூட்டம் கூடுவதை வைத்துக்கொண்டு மட்டும்தான் அவர்கள் கனவு காண்கிறார்களே தவிர அது கள அரசியல் என்று ஒன்று இல்லாத பட்சத்தில் பிரசாந்த் கிஷோரோ ஜான் ஆரோக்கிய, இப்போ ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அவருக்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த வாசகம்தான் வெற்றி பெற்றுச்சே தவிர கட்சி வெற்றி பெறலையே. ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் அவுட்டு மாதிரி அது ஆகிப்போச்சு. அடுத்து வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன பண்ணார், விசிகாவை எப்படியாவது நகர்த்தி கொண்டு வந்துடலாம், ஏதாவது வேங்க வேலை சொல்லி அம்பேத்கரை சொல்லி நகர்த்தலாம்னு அவரை நகர்த்திட்டாங்க கடைசியில் அந்த கட்சியை விட்டு. அதானே நடந்துச்சு கடைசியாக. அப்போ வியூகம் என்பது வந்து என்னன்னா ஒரு புத்திசாலித்தனம், ஒரு தந்திரம். அறிவு வேற, தந்திரம் வேற. எப்பொழுதுமே வந்து தந்திரம்ங்கிறது அது ஒரு குறுக்கு வழி பாதை தான். அதனால் வியூக வகுப்பாளர்கள் வந்து ஒரு குறுக்கு வழி தந்திரத்தை சொல்லிக் கொடுப்பார்கள் என்பது உண்மைதான்.
ஆனால் பாதையே போடலையே. நீங்கள் வந்து எங்கிட்டு குறுக்கு வழி பாதையை போடுறீங்க? பாதையே இல்லையே, காடாவில் இருக்குது. இது இன்னும் தோட்டமாகவே ஆகலையே. அதனால் தமிழக வெற்றி கழகம்ங்கிறது வந்து என்னென்னா ஒரு கற்பனை சாம்ராஜ்யத்தில் தான் அது வாழ்ந்துட்டு இருக்காங்க. சினிமாவில் அடைந்த வெற்றியெல்லாம் நீங்கள் அரசியலில் அடைய முடியும்னா கமலஹாசனால் ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியலைங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அடுத்து எம்பி ஆக போகிறாரு.
எம்பியா கூட மக்கள் மன்றத்தில் நின்று மக்களவை தேர்தலை வந்து சந்தித்து ஆகலையே. கட்சியினுடைய கருணை பார்வைப்பட்டு இவர் வந்து நீண்ட நாள் நடிச்சிருக்கிறாரு. அரை நூற்றாண்டாக நம்மளை வந்து குழந்தை பருவத்திலிருந்து பல வேடங்களை நடிச்சிருக்கிறாரு. குள்ள கமலஹாசனா நடிச்சிருக்கிறாரு, பெண் வேடம் போட்டிருக்கிறாரு. இவர் அசிங்கப்படுத்திடக்கூடாது, நமக்கு ஒரு ஆள் இருக்கட்டும். எப்படி இளையராஜாவை வந்து சங்கிகள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பயன்படுத்தி கொண்டு ஒரு கௌரவத்தை தந்தார்களோ அது மாதிரி கமலஹாசனுக்கு ஒரு கௌரவத்தை தர வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அவரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அப்போ அது மக்கள் அரசியலை எப்படி மாறலையே. இப்போ விஜயகாந்த் மாதிரி நீங்கள் களத்தில் போய் நின்று போராடி எதிர்கட்சி தலைவராகி அப்படி வந்தால் பரவாயில்ல, எங்கேயுமே நான் போக மாட்டேன், எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டேங்க, யார் வம்பு தும்புக்கும் நான் போக மாட்டேங்கன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவரை போல, ஒரு அரசு ஊழியரை போல தவெக கட்சியை நடத்துகிறாங்க. கட்சி இன்னும் வந்து கீழ் இறங்கவே இல்லை. ஒரு அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு வானத்தில் ஒரு மேகம் மிதக்கிறது மாதிரி தான் அந்த கட்சி இருக்குது. மலையாக இறங்கி கீழே வரலை. அதனால் இந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் வந்து அவருக்கு இன்னும் கூடுதலான நம்பிக்கையை விதைத்து மேலும் நாசமாக்குற வேலையை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரியும்.
இல்லை, இப்போது ஒரு நீங்கள் முன்னாடி பேசும்போது ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறீங்க, அரசியல் கமர்ஷியல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கமர்ஷியலான அரசியலில் வந்து எல்லாம் வியூக வகுப்பாளர்கள் நோக்கி தானே போகிறாங்க.
ஆமாம்,
இப்போ திமுகவே வந்து அவங்களே ஒரு வியூக வகுப்பு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது போக ராபின் சர்மா கிட்ட வந்து அவங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறதாகவும் வந்து ஒரு செய்திகள் வருது. அது போக வந்து சுனில் டைம் வந்து பேசிகிட்டு இருக்காங்கிற செய்திகள்லாம் வருது. ஸோ ஒரு கட்சிக்கு 2-3 வியூக வகுப்பாளர்கள் தேவைப்படும் போது இப்போதான் வந்து ஒரு கட்சி கட்டமைச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கும் அது தேவை தானே.
இல்லைங்க, ஏற்கனவே முடி இருக்கிறவன் ஜடை போடலாம், பூ வைக்கலாம், கூந்தலில் வந்து பின்னலாங்க. மொட்டை தலையில் எப்படி ஜடை பண்ணுவீங்க? கட்சி, நான் என்ன சொல்றேன், கட்சி முளைக்கவே இல்லைங்கிறேன் நான். கட்டமைப்பு இல்லை, யார் மாவட்ட செயலாளர், மக்கள் நம்புகிற இடத்துல Vijay ஏ எல்லா தொகுதிக்கும் போக முடியாது, எல்லா ஊருக்கும் போக முடியாது, எல்லா மக்களோடையும் Vijay உரையாட முடியாது. முதல்ல கட்சிக்காரரோடய அவர் உரையாடுறாரா இல்லையாங்கிறது தெரியல, ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது. பாக்ஸர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக இருக்கிறார். அப்போ இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய பிரதம மந்திரியினுடைய குடும்பத்திலிருந்து வந்த ராகுல் காந்தியே நடை யாத்திரை போகிறாரு, அவர் தொடர்ந்து பாரத் ஜோடோ யாத்திரை போகிறாரு, சாமானிய மக்களோட கை கொடுக்குறாரு. அப்படித்தான் அவர் அரசியல் பண்ண முடியுதே தவிர நான் பெரிய பாரம்பரியத்தில் இருக்கேன் என்னை வந்து பாருங்கன்னு அவர் சொல்லலை. ஆனால் இவர் பனையூர் பங்களாவுக்குள்ள வந்து பாருங்க என்னைய என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் அவர் அரசியல் செய்கிறார். அப்போ அவருக்கு அரசியலுடைய கல யதார்த்தம் என்ன என்று ஏற்கனவே தெரியலை. அதனால திமுகவோட வந்து நம்ம ஒப்பிட முடியாது தமிழக வெற்றி கழகம்.
இல்லை, இப்போ Prashant Kishor Vijay ஐ பார்க்கறதுனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பீகாரில் வந்து நான் எப்படி தோற்றேன், அந்த தோல்விக்கான சூத்திரங்களை உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் என்று அவர் சொல்லிக் கொடுக்க முடியாதுல்ல.
வியூகம் வகுப்பதனாலேயே ஒரு வெற்றி வரணும்னா அவரே ஒரு பெரிய வெற்றியாளராக தேர்தலில் வந்திருக்கணும். அப்போ அவருக்கும் அந்த வெற்றி சாத்தியப்படலை. அப்போ ஏற்கனவே வந்து ஒரு நடைமுறை சாத்தியத்தோடு இருக்கக்கூடிய ஒன்றுக்கு இன்னும் கொஞ்சம் வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கு, வேறு பக்கம் வந்து திசை மாறாமல் இருப்பதற்கு ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்தை வந்து முன்வைக்கிறது. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு ஒரு டயலாக்கை போட்டாங்கல்ல, எல்லா போர்டையும் கொண்டு போய் பிரைவேட்டு கடைகள்ல எல்லாம் கொண்டு போய் வச்சாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்குள்ள அது பொருந்தாது. இது மாதிரி உத்திகளை தான் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்களே தவிர ஒரு கலை யதார்த்தம் இருக்கணும்ல. நீங்கள் மைதானமே உங்களுக்கு ரெடி ஆகலாம், நான் சாம்பியன் ஆகிட்டேன் சாம்பியன் ஆகிட்டேன்னு சொல்கிறதும், அதுக்கு வந்து நான் வந்து இவரெல்லாம் ரெடியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறதும் வந்து சரியான அணுகுமுறையாக எனக்கு தெரியல. அதனால் பிரசாந்த் கிஷோருடைய வருகை என்பதெல்லாம் அவருக்கு வந்து சில திட்டங்களை அவங்க வகுத்து தருவாங்க. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு களப்பணி என்று ஒன்று இருக்கிறது, கருத்தியல் என்று ஒன்று இருக்கிறது. இரண்டை நோக்கியுமே அவர் பயணிக்கவே இல்லை. தந்தை பெரியார் தான் எங்கள் கொள்கை தலைவர்னாரு. தமிழ்நாடு முழுக்க அவர் பேரை டேமேஜ் பண்ணுறதை ஒருத்தர் தொடர்ந்து செய்கிறார். மாற்று கருத்து ஒரு அறிக்கை கூட வெளியிடலாம். அப்போ அவருக்கு அரசியலோட கல யதார்த்தம் என்னன்னே தெரியலை. அது எதுக்கு ரியாக்ட் பண்ணணும், அன்றாட அரசியலில் வந்து ரியாக்ட் பண்ணணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற விதமே அவருக்கு தெரியலை. அப்போ சமகால பிரச்சனைகளில் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது? இப்போ நீங்கள் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் எல்லா பிரச்சனைக்குமான கருத்தை தினசரி சொல்கிறாங்கல்ல. பல பேர் தவறான கருத்தையாவது அண்ணாமலை சொல்லுவார். அப்போ கருத்து சொல்லுகிற இடத்துல அவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தனக்கென்று என்ன கருத்து இருக்கிறது என்பதையும் ரகசியமாக ஒளித்து வைத்துக் கொண்டு மாநாட்டில் மட்டும் வீரவசனமாக பேசிட்டு என்னைக்காவது ஒரு நாள் வந்து நான் பரந்தூர் வருவேன்னு சொல்லிக்கிட்டு மாதம் ஒரு நாள் வந்து விடுமுறை நாள் வர்றது மாதிரி, சில பேருக்கு சம்பள நாள் வர்றது மாதிரி Vijay வர்றாரு. அதனால் அவருடைய கள அரசியல் என்பது அவருக்கு இன்னும் தயாராகாத பட்சத்தில், கருத்தியலும் அவருக்கு தயாராக பட்சத்தில், இந்த வியூகத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர் என்ன செய்ய போகிறார்?
நன்றி சார்.
அதனால் அவர்கிட்ட இருக்கிறது ஒரு கூகுள் மேப் தான்.
நன்றி சார்.
எதையாவது ஒரு வாகனம் வேணும், பயணம் வேணும். பயணமே இல்லாத ஒரு ஆளுக்கு கூகுள் மேப் வச்சு என்ன பண்ண போறீங்கிறது என்னுடைய கேள்வி.
நன்றி சார்.